அன்பார்ந்த தோழர்களே, தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழகம் நடத்தும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாள் பொதுக்கூட்டம், வைக்கம் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம், திராவிட மாடல் அரசின் விளக்க பொதுக்கூட்டம் என மூன்றையும் சேர்த்து தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் நூறு கூட்டங்கள் நடத்த ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தென் சென்னை மாவட்டத்தில் இன்று கழகத்தின் சார்பில் இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. இன்று இருபத்தி ஏழாம் தேதி தந்தை பெரியாருக்கு நினைவு நாள் இருபத்தி நாலாம் தேதி. ஏன்னா இது பேருக்கு தான் நினைவு நாள். ஏன்னு சொன்னா பெரியாருக்கு மட்டும்தான் பிறந்த நாளும் சரி நினைவு நாளும் சரி வருஷம் ஃபுல்லா நடந்துட்டு இருக்கோம். ஒரு காரணம் அந்த நாளை போட்டு அந்த நாளை நம்ம கொள்கை பரப்புறதுக்காக நம்ம அந்த நாளை பயன்படுத்தி கொள்வதனால் நமக்கு அது ஒரு தேவைப்படுறதுனால நம்ம பயன்படுத்திருக்கோம். மற்றபடி வேற எதுவும் அந்த மாதிரி இது இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த சமூகத்தில் நமது கருத்துக்களை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பரப்ப வேண்டியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் ஜாதி ஒழியணும்னு சொல்லக்கூடிய கட்சி இந்தியாவுல கிடையாது. இன்னைக்கும் மதம் ஒழியணும்னு சொல்லக்கூடிய கட்சி இந்தியாவுல கிடையாது. இன்னைக்கும் ஆணுக்கு பெண் சமம், வீட்டுல அடிமையா நடத்தாதுன்னு சொல்றதுக்கான கட்சி இந்தியாவுல கிடையாது. இன்னைக்கும் பகுத்தறிவோட இரு சொல்றதுக்கூடிய கட்சி இந்தியாவுல கிடையாது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல கூட ஓ மனுஷனுக்கு மனுஷன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாதுடா, நீங்களாம் பெரிய உயர்ந்த ஜாதி கிடையாதுடா, நீ ஒருத்தனுக்கு கீழ் ஜாதிடா அப்படின்னு சொல்றதுக்கும் இந்த கருப்பு சட்டை போட்ட கூட்டம் தான் இங்க நின்னுகிட்டே இதை பேசிக் கொண்டிருக்கிறது. தங்கள் வாழ்நாள் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறது. இங்க எல்லாருமே ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்காங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க இருப்பாங்க, வேலைக்கு போறவங்க இருப்பாங்க, ஆபீஸ் வேலைக்கு போறவங்க இருப்பாங்க, கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க, ஐடி ஆபீஸ்ல வேலைக்கு போவாங்க, காலைக்கு போவாங்க, சாயந்தரம் வருவாங்க, டூ வீலர் வாங்கியிருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க, எல்லா வசதி வாய்ப்போடு இருப்பாங்கன்னு சொன்னா இந்த கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு வேலையை விட்டுட்டு இந்த மாதிரி போராடி தெரு தெருவா பேசி பிரச்சாரம் செய்து அதை மக்கள் மனத்தில் பரப்பி அரசியல் இயக்கங்களை ஆக்கமுறை செய்ததால்தான் இன்னைக்கு இவ்வளவு மக்களும் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இன்னும் பல படி முன்னேறி செல்ல வேண்டியது இருக்கு. எப்பவுமே தந்தை பெரியார் காலத்தில் பெரியார் வினையாற்றுவார், எதிரிகள் எதிர்வினையாற்றுவார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அவன் பேசிடுறான். ஒவ்வொன்றுக்கும் நம்ம எதிர்வினையாற்றிட்டு இருக்க வேண்டியதா இருக்கிறது. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக்கணும் நம்ம தீவிரமா பேசினா அவன் ஆகமங்கிறான். ஆகமத்துல என்னடா இருக்கு, யாருடா கொண்டு வந்தான்னா அதெல்லாம் எங்க மாத்த முடியாதுங்கிறான். யாரு தான்டா அந்த ஆகமத்தை வச்சிருக்கீங்க? ஆகமத்துல கே உங்களுக்கு இந்த கேமரா இருக்கா? உண்டியல் வைக்கிறது ஆகமத்துல இருக்கா? ஜனவரி ஒன்னாம் தேதி அபிஷேகம் பண்ற காசு வாங்குறது ஆகமத்துல இருக்கா? இவனுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஆகமத்துக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம ஜாதிக்காரன் அர்ச்சகர் ஆகணும், அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் ஆகணும், அங்க ஆகம விதி. பாப்பான் கடல் தாண்டக்கூடாது சாஸ்திரத்துல இருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவில சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கான், பாதி பேர் இங்க கிடையாது, எல்லாம் America, Germany, London, Chicago, England தான். ஏன்டா நீ சாஸ்திரப்படி நீ கடல் தாண்டக்கூடாது, ஏன்டா கடல் தாண்டி போனீங்கன்னு கேட்டா அது அவனுக்கு சாஸ்திரம் ஒண்ணும் தெரியாது. வீட்டுல பெண்களை மொட்டை அடிச்சு வெள்ளை புடவை கட்டி வச்சிருந்தது பாப்பான் தான். ஆனா இன்னைக்கு அவன் வீட்லயாவது அந்த மாதிரி பொம்பளைங்க இருக்கா? அந்த சங்கர்ராமன் கொலை வழக்குல கூட பாத்தீங்கன்னா அந்த அம்மா நெத்தி ஃபுல்லா புடவை கட்டிட்டு எட்டு கச்சம் புடவை கட்டிட்டு தான் கோர்ட்டுக்கே வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல். நம்ம கிட்ட எதுவுமே பார்ப்பனர்கள்ட்ட என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா நம்ம மக்களுக்கு புரியவே புரியாது. அவன் சொல்றது எதையுமே அவன் போல பண்ண மாட்டான். ஆனா நம்ம முண்டங்கள் நமக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்றது எதையாவது அவன் ஃபாலோ பண்ணிருக்கானா? அவன் நம்மகிட்ட என்ன சொல்றான்? இந்தி படி, இந்தி படிச்சா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்கிறான். ஆனா அவன் பாத்தீங்கன்னா எல்லாரும் இங்கிலீஷ் படிச்சுட்டான். அவன் பாட்டி கிட்ட போய் யாராவது பார்ப்பன வீட்டுல போய் ஏதாவது பாட்டி தாத்தா கிட்ட பேசுங்க, அதுவே இங்கிலீஷ்ல தான் பேசும், தமிழே வாயில வராது, இந்தியே பேச மாட்டான். அவன் வீட்டுல எல்லாருமே இங்கிலீஷ் தான் பேசுவான். அவன் சாஸ்திரத்தை மீறி கடல் தாண்டி அங்க போய் வியாபாரம் பண்றான், ஐடி கம்பெனில வேலை செய்றான், சொத்து வாங்குறான், செட்டில் ஆயிட்டான். மூணு தலைமுறைக்கு இப்ப வந்து என்ஆர்ஐ இங்க இருக்கான். ஆனா நம்ம கிட்ட சொல்லுவோம் ஆகம விதிகளை யாரும் மீறாதீங்கம்பான். இப்ப எதையுமே நம்ம கிட்ட சொல்றது அவன் செய்யறது கிடையாது. இந்தி படினா நம்ம கிட்ட படி, அவன் படிக்காத. சாஸ்திரத்தை மீறினா நம்ம மீறக்கூடாது, அவன் மீறலாம். கோயில் உள்ள கொலையே பண்ணிட்டானுங்க. கேட்டா எவன் பண்ணான்னு கோர்ட்டுக்கே தெரியல. சங்கர்ராமன் ஒரு கொலை பண்ணாங்க. அந்த கொலை பண்ணது ஏன்டா கோயில் உள்ள நடந்துச்சு, கோர்ட்டுக்கே விடுதலை பண்ணிடுச்சு ஜெயேந்திரரை. ஆனா கொலை பண்ணதுக்கு இன்னைக்கு சாட்சியே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து சீஃப் ஸ்பெஷல் கோர்ட்டு அவருக்காக இது நடத்துது. அந்த அளவுக்கு இந்த நாடு இருக்கு. இதெல்லாம் நம்ம ஒரு இதுவா சொல்ல வேண்டியதா இருக்குது. ஏன்னா நம்ம மக்கள் நம்ம எதிரியா பார்த்துட்டு இருக்காங்க. வரவேற்பு என்றாலும் இது போதும் நினைக்கிறோம். இந்த சிறப்பு கூட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கிற தென்சென்னை மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் தோழர் மாரிமுத்து அவர்களையும், சிறப்புரை ஆற்ற வர இருக்கின்ற வழக்கறிஞர் அம்மா அருள்மொழி அவர்களையும், மேலும் சிறப்புரையாற்ற இருக்கிற வழக்குரைஞர் திராவிடர் கழக சேலவை தலைவர் அம்மா ஆ வீரமர்த்தினி அவர்களையும், வருகை தர இருக்கிற மயிலாப்பூர் சட்டமன்ற திராவிடர் முன்னேற்ற கழக உறுப்பினர் தா வேலு அவர்களையும், பகுதி செயலாளர் நந்தனம் மதி அவர்களையும், தலைமை கழக அமைப்பாளர் தேசிய கோபால் அவர்களையும், மற்றும் இவ்வளவு நேரம் நமக்காக பகுத்தறிவு பாடல் பாடிய தோழர் அறிவுமானன் அவர்களையும், வருகை தந்திருக்கிற மாவட்ட கழக மாநில பொறுப்பாளர்களையும், பகுதி கழக மகளிர் அணி மாணவர் அணி தோழர்களையும் அன்பாக வருக வருகென அன்போடு வரவேற்கிறோம்.
அடுத்ததாக தென்சென்னை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பார்த்தசாரதி அவர்கள் தொடக்க உரையாற்றுவார்கள்.
தந்தை பெரியார் அவர்களின் வைக்கம் நூற்றாண்டு விழா வெற்றி விழா முழக்கமாகவும் தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டும் இந்த நிகழ்ச்சி இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்றையிலிருந்து சரியாக ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன் ஜாதி வெறி இந்தியாவையே பிடித்து ஆட்டிக் கொண்டிருந்தது. அப்பொழுது ஏன் எதற்கென்று கேட்பதற்கு நாதி இல்லாமல் இந்த நாடு இருந்து கொண்டிருக்க இருந்தது. இந்த சமு தமிழ் சமுதாயம் இந்த தமிழ்நாட்டிலே மிகவும் ஜாதி பிடியில் உழன்று கொண்டிருந்தது. அப்பொழுது இதே போன்ற ஒரு வைக்கம் என்ற நகரத்திலே மாபெரும் ஜாதி வெறி தலைவிரித்தாடியது. அங்கு இருக்கக்கூடிய கோயிலுக்குள் மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய தெருக்களிலேயே நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்கள் அந்த தெருக்களிலே நடக்கக்கூடாது என்று அவர்களை மிகவும் தாழ்த்தி வைத்திருந்தார்கள். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட தோழர்கள் என்ன செய்தார்கள் என்றால் போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். நாங்களும் அந்த தெரு வழியாக செல்லுவோம், அங்கு இருக்கக்கூடிய வழக்கு மன்றத்திற்கு ஒருவர் செல்ல முடியாது, தடையாக இருக்கிறது, அதை உடைத்தெறிந்து அங்கே செல்லுவோம் என்று கூறி போராட்டத்தை அறிவித்தார்கள். ஆனால் அந்த போராட்டக்காரர்களை அங்கு இருக்கக்கூடிய அரசு கைது செய்து சிறையிலே அடைத்து விட்டது. என்ன செய்வதென்று அங்கு இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு தெரியவில்லை. உடனே அவர்களுக்கு நினைவு வந்தது தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் அப்பொழுது காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தார். அதனால் அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் இந்த போராட்டம் வெற்றி அடையும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே தந்தை பெரியார் அவர்கள் வைக்கத்திற்கு சென்று மாபெரும் போராட்டத்தை நடத்தினார்கள். அங்கே பெண்களும் பல தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களும் கலந்து கொண்டு அந்த போராட்டத்திலே சிறை சென்றார்கள். தந்தை பெரியார் அவர்கள் மூன்று முறை இந்த போராட்டத்திலே சிறை சென்று மொத்தம் எழுபத்தி ஓரு நாட்கள் சிறையிலே வாடினார்கள். அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையோ மிக மிக கொடுமையான தண்டனை. கைகளில் கால்களில் எல்லாம் விலங்கு மாட்டப்பட்டு அவருக்கு கைதி உடை கொடுக்கப்பட்டு மிக கொடுமைப்படுத்தப்பட்டார். பிறகு தந்தை பெரியார் சிறையில் இருக்கும் போது அவருடைய துணைவர் நாகம்மையார் அவர்களும் அவருடைய தங்கை கண்டம்மையார் அவர்களும் போராட்டத்தை மிக சிறப்பாக எடுத்து சென்றார்கள். அவர்கள் ஒரு பிடி அரிசி தாருங்கள் என்று அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்டு பிடி அரிசியை பெற்று அனைவருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் அவர்கள் சமைத்து கொடுத்தார்கள். பிறகு இந்த போராட்டம் முற்றி அந்த நேரத்திலே ராஜா அவர்கள் இறந்து விட்டார்கள். இறந்ததின் பயனாக ராணி அம்மா அவர்கள் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக காந்தியார் அவர்களிடம் தொடர்பு கொண்டு பிறகு தந்தை பெரியார் அவர்களை பேச்சுவார்த்தை நடத்தி இங்கே கோயிலுக்குள் நுழையக்கூடாது, இந்த தெருவில் மட்டும் திறந்து விடுகிறோம் என்று கூறியதன் அடிப்படையிலே அந்த தெருக்களிலே திறந்து விடப்பட்டது. இதனால் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பெண்கள் மற்றும் அனைவரும் அந்த தெருக்களிலே நுழைந்து செல்லக்கூடிய உரிமை பெறப்பட்டது. இந்த உரிமை இந்தியாவிலேயே நடத்தப்பட்ட முதல் மனித உரிமை போராட்டமாகும். இந்த போராட்டத்தினுடைய விளைவாக அம்பேத்கர் அவர்கள் தானும் ஏன் இந்த மாதிரி போராட்டம் நடத்தக்கூடாது என்று அவர் தண்ணீர் எடுக்கும் போராட்டத்தை அவர் அறிவித்தார். இது இந்த போராட்டத்தினுடைய விளைவாக இன்று நாம் சுதந்திரமாக இந்த இந்தியாவிலே, இந்த தமிழ்நாட்டிலே சுற்றி கொண்டிருக்கிறோம். அதனுடைய நூற்றாண்டு விழாதான் இப்பொழுது வைக்கத்திலே நடைபெற்றது. அதை நாம் வெற்றி விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியாரின் உழைப்பு நாம் அனைவருக்கும் பயன்பட்டிருக்கிறது. அவரை போற்றி நாம் அவருடைய வழி நடப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இரா வில்வநாதன் மாவட்ட தலைவர் அவர்கள் உரையாற்றவுள்ளார்.
தென்சென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் நடைபெறும் தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாள் பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்திருந்த அனைவரையும் மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக என்று வரவேற்று, தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாள் என்று ஒரு அடிப்படை தேவை என்னென்றால், தந்தை பெரியார் அவர்களுடைய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் நினைவு நாள் என்று. தந்தை பெரியார் அவர்கள் மனிதருக்கு மானமும் அறிவும் அவசியம் என்றார்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அவசியம் என்று சொன்ன தந்தை பெரியார் மனிதர்கள் பகுத்தறிவோடு வாழ வேண்டும் என்று பல போராட்டங்களை நடத்தினார்கள், பல புத்தகங்களை எழுதினார்கள், பல பொதுக்கூட்டங்களை பேசினார்கள், பல மாநாடுகளை போட்டார்கள். இப்படி மனிதர்கள் மானத்தோடு பகுத்தறிவோடு வாழ வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறிவுறுத்தலை நமக்கு வழங்கினார்கள். தந்தை பெரியார் அவர்களுடைய அறிவுறுத்தல்படி நாம் பகுத்தறிவு நாம் பெற வேண்டும். பகுத்தறிவு ஏன் நாம் பெற வேண்டும் என்றால், ஏன் என்கிற கேள்வி நம் மனதிற்குள் எழ வேண்டும். ஏன் ஒரு தவறு நடந்தாலோ, ஒரு மூடநம்பிக்கை சொற்பொழிவு நடந்தாலோ, எது நடந்தாலோ நாம் அதை ஏன் என்று தட்டி கேட்க வேண்டும் என்பதுதான் பகுத்தறிவு. அந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு தொலைக்காட்சி எடுத்து ஒரு ஒரு ஓய்வு நேரத்திலேயோ இல்லை நமக்கு ஒரு பொழுதுபோக்கக்கூடிய ஒரு சூழலை எடுத்துட்டு பார்த்தா, நம்ம ஒரு தொலைக்காட்சி எடுத்து ஒரு தொலைக்காட்சியை பார்க்கிறோம், ஒரு திரைப்படத்தை பார்க்கிறோம். தொலைக்காட்சியை ஒரு திரைப்படத்தை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டா, திரைப்பட தொலைக்காட்சியிலேயோ திரைப்படங்கள்ல முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையை வலியுறுத்தி மூட நம்பிக்கை மூலமாக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அறியாமையை மீண்டும் மீண்டும் அந்த அறியாமையை மக்களுக்கு புகுத்தக்கூடிய ஒரு அவல நிலை என்று உள்ளது. அந்த அடிப்படையில பதினெட்டு ஒரு திரைப்படம் இப்ப ரஜினிகாந்த் நடிச்ச ஒரு திரைப்படம் போடுவாங்க. ரஜினிகாந்த் திரைப்படத்தை எடுத்து பாத்தீங்கன்னாக்கா ரஜினிகாந்த் பேசுவார், ஆண்டவன் சொல்றான், அருணாசலம் செய்யறான் அப்படின்றார். இப்ப அந்த மூட நம்பிக்கையினுடைய தாக்கம் என்ன? இப்ப நாம பகுத்தறிவு சிந்தனைகளை நாம ஒரு கேள்வி கேட்போம் இல்லையா? ஏன்னா நீ பிராந்தி குடிக்கிறதுக்கும் கெஞ்சா அடிக்கிறதுக்கும் உனக்கு ஆண்டவன் தான் சொல்லி கொடுத்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்போம். அவர் இன்னொரு சொல்வாரு, நல்லவர்களை சோதிப்பான் ஆனால் கைவிட மாட்டான். ஆண்டவன் நல்லவர்களை சோதிப்பான் ஆனால் கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்லுவார். இப்ப நாம பகுத்தறிவு சிந்தனை என்ன கேட்போம்? ஏன்னா அவன் தான் நல்லவனாச்சு, அவன் ஏன்டா சோதிக்கணும் ஆண்டவன் கேட்போம். அதுதான் பகுத்தறிவு. அந்த அந்த மாதிரி ஒரு பகுத்தறிவு சிந்தனை ஏன் என்கிற கேள்விக்கணையை தொடுப்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு வகுத்தப்பட்ட அந்த பகுத்தறிவு தான் நமக்கு. இப்ப நீங்க திருவருட்செல்வர் ஒரு திரைப்படம் ஒண்ணு, சிவாஜி கணேசன் நடிச்ச படம். அதுல சிவாஜி கணேசன் வந்து வயதானவராகவும் அந்த ஒரு மகானாகவும் நடிச்சிருப்பார். அதுல திருவருட்செல்வர்ல சிவாஜி கணேசனுடைய வந்து ஒரு பெரிய மகான், ஒரு கடவுளுடைய கடவுளுக்கு செக்ரட்டரி மாதிரி அவரு. இவர் சொன்னா கடவுள் கேட்பார், கடவுள் சொன்னா இவர் கேட்பார், இவர் வந்து இங்க சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு நிலையில சிவாஜி கணேசன் அந்த படத்தை நடிச்சிருப்பார். திருவருட்செல்வர்ல வந்து சிவாஜி கணேசன் கிட்ட வந்து ஆஹ் முத்துராமன் வந்து இந்த ஊர் குடியானவன் முத்துராமன் கேட்பாரு, மகான் அவர்களே நீங்கள் எங்க வீட்டுக்கு வரணும், எங்க வீட்டுல வந்து ஒரு வேளை உணவு சாப்பிடணும், எங்க வீட்டுல நீங்க காலடி வச்சு உணவு சாப்பிட்டீங்கன்னாக்கா அதனுடைய அதனுடைய மகிமையில நான் வந்து என் வீட்டுல புல்லும் பொருளும் நெல்லும் மணியும் குவிஞ்சு என் வீட்டுல வந்து புத்த வருஷமாக நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலை இருக்கிறது, எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு திருவருட்செல்வர் படத்தை சிவாஜி கணேசன் கூப்பிடுவாங்க. சிவாஜி கணேசன் சரி நான் உங்க வீட்டுக்கு வரேன், நான் உணவு அருந்த தயாராகிறேன், அரிசி உணவு அருந்துறேன்னு சொல்லி வருவார் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் உணவு வந்த உடனே அந்த சிவாஜி கணேசன் உணவு உட்கார வச்சுட்டு முத்துராமன் வந்து அவரோட பையன் கிட்ட சொல்லுவாரு, ஐயா வந்துட்டாங்க, ஐயாவுக்கு உணவு பரிமாறணும், நீ தோட்டத்துல போயிட்டு வாழையில பறிச்சுட்டு வரா அப்படிம்பாரு. அந்த பையன் தோட்டத்துக்கு போய் வாழையில பறிப்பான், தோட்டத்துல அந்த பையனை பாம்பு கடிச்சிடும். அந்த பையனை பாம்பு கடிச்சிட்ட உடனே சிவாஜி கணேசன் ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த மாதிரி நாம உணவு சாப்பிட வந்த வீட்டுல அந்த பையன் பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவாஜி கணேசன் ஒரு பாட்டு பாடுவார். நல்ல பாம்பே நீ நாகப்பாம்பே, சிவன் அங்கத்தில் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, உனக்கு அவன் மேலே எல்லாம் பண்ணந்து கொடுக்க ஆணவமா, இது மாதிரி நீ சின்ன பையனை கடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரையில அந்த பாட்டை பாடுவார். நல்லவனு தெரிஞ்சு சிவன் கழுத்துல இருக்கிற பாம்பு நல்லவனு தெரிஞ்சு உன் பக்தனுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒருவனை போய் இந்த பாம்பு கடிச்சிட்டு இது எப்படிடா கடிக்கும், நல்லவனை பாம்பு கடிக்கலாமா, சிவன் கழுத்துல இருக்கிற பாம்பாச்சே இது, இதுக்கு நல்லவன் கெட்டவன் தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கணையை நாம கேட்கணும். அதுதான் பகுத்தறிவு. அந்த நிலைப்பாடு தான் நமக்கு இந்த பெரியார் அவர்கள் நம்ம உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு படம் இருக்கும், சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பாரு. அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து வெள்ளைக்காரங்கிட்ட வந்து வரி கொடுக்க மாட்டேன், உனக்கு ஏன் நான் வரி கொடுக்கணும், நீ வரியை எங்க வீட்டுல வந்து மாடு மேய்ச்சியா, கழனி வச்சியா, மஞ்சா அரிசி கொடுத்தியா, சந்தன அரிசி கொடுத்தியா, உனக்கே நான் வரி கொடுக்க வேண்டும் என்று மிக வேகமாக சிவாஜி கணேசன் வசனம் பேசுவார். வசனம் போய் உன்னால வரி கொடுக்க முடியாது, உன்னால முடிந்ததை பார்த்துக்கொள் என்று அந்த ஆங்கிலேயரிடம் மிக கோபமாக பேசுவார். அப்படி கோபமாக பேசி ஆங்கிலேயரை வெறுத்து விட்டு ஆங்கிலேயர் வந்து சிவாஜி கணேசன் மேல படையெடுக்க வருவான். கோபமா பேசுறாரு, வீரமா பேசுறாரு, வேகமா பேசுறாரு, ஆங்கிலேயரை எதிர்கொள்ளக்கூடிய தகுதியோடு இருக்கும் என்று நிறைய பேசுறாரு. ஆனா ஆங்கிலேயரை எதிர்கொள்ளக்கூடியதற்கான ஒரு அறிவு நமக்கு வேணும் இல்லை, அந்த ஒரு பகுத்தறிவு வேணும் இல்லை. அவன் பீரங்கியும் துப்பாக்கி எடுத்துட்டு வருவான். இவர் என்ன பண்றாரு பார்த்தா ஒரு கோயில் முன்னாடி போய் பாட்டு பாடிட்டு இருப்பாரு, ஜக்கம்மா நீதாண்டி எனக்கு பக்கம்மா அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருப்பாரு. அவன் வருவான், எல்லாரையும் பிடிச்சி அடிச்சு போட்டு சிவாஜி தூக்குல போட்டு போய்கிட்டே இருப்பான். அந்த பகுத்தறிவு இல்லாதனுடைய விளைவுதான் அந்த காலகட்டத்தோடு சேர சோழ பாண்டிய மன்னர்கள் முதலில் அனைவருக்கும் இந்த நிலை, இந்த நிலையை இந்த நிலையை மாற்றி நாம் ஒரு பகுத்தறிவு சிந்தனையை புகுத்தி மக்களுக்கு ஒரு பகுத்தறிவு வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் நம்ம இந்த கூட்டம் போடுறோம், வீதி வீதியா பேசுறோம். நமக்காக தந்தை பெரியாரின் உழைப்பு, வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவரின் கட்டளை ஏற்று நாம நடக்கணும். இது இப்படி ஒரு சூழல், இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சூழல், இந்த மாதிரி ஒரு நிலவு நமக்கு வந்துகிட்டே இருக்கு. இப்ப நீங்க கிறிஸ்டின் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க என்ன சொல்லுவாரு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லுவார். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படிம்பாரு. ஏன்னா தட்டினாதான் திறப்பாரா, கேட்டாதான் கொடுப்பாரா, இது ஒரு கடவுள் தேவையா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கிறோம். அதுதான் பகுத்தறிவு. இஸ்லாமியர்கள் எடுத்துன்னு வச்சுங்க, இறைவனிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை அப்படிமா. ஏன்னா என்கிட்ட இல்லைன்னு தெரியல, அப்புறம் ஏன்னா என்ன கையேந்தணும், அது ஒரு இறைவன் தேவையாடா அப்படின்னு ஒரு கேள்வி நாம கேட்கணும். அதுதான் பகுத்தறிவு. இப்ப நம்ம இந்து மதத்துக்கு வருவோம். நம்ம இந்துக்களை எடுத்துன்னு வச்சுங்க, மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், நான் கல்லானாலும் கைலை மலையில் கல்லாவேன் அப்படிம்பா. ஏண்டா நீ மண்ணாவ மரமாவ கல்லாவ எப்படா நீ மனிதனாவ அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அது பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு சிந்தனையோ நம்ம ஏன் என்கிற கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல் திறமையும் தந்தை பெரியார் நமக்கு நமக்கு வகுத்து கொடுத்த பாதை. அந்த பாதையை நாம் தொடர்ந்து நாம செயல்படுவோம். சமூகத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு தொலைக்காட்சி ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன். ஒரு ஒருத்தர் கட்சி ஒரு சினிமால இருந்து வாய்ப்பு சினிமாவில வாய்ப்பு முற்றி போய் முடங்கி போய் நேரா வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. அரசியலுக்கு வந்து நான் தமிழர் ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சுட்டு அவர் சொல்றாரு, உட்காந்து டிவியில சொல்றாரு, பாஜகவும் அதிமுகவும் எந்த கட்சியை பார்த்து திமுக பயப்படுறது இல்ல, இந்த சீமானை பார்த்து தான் திமுக பயப்படுது அப்படின்னு உட்காந்து பேட்டி கொடுத்துருக்கீங்க.
இந்த இந்த ஆய்வை நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. அவர் சொல்ற கருத்தை நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆய்வு பண்ணி பார்த்தா இது ஒரு வகையில ஒரு நியாயமாவே எனக்கு தோணுது. உண்மையிலேயே சீமான் அவர்களை பார்த்தா ஒரு விதத்துல திமுக பயப்படுங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, அவர் வந்து நாம் தமிழர்ங்கிற கட்சியில வந்து அவருடைய கொள்கை, அவருடைய சிந்தனை முழுக்க ஆர் எஸ் எஸ், பிஜேபி, பஜ்ரங்கள் போன்ற மதவெறி அமைப்புகளோட கொள்கையை அவருடைய கையால அவர் இங்க வந்திருக்காரு. ஆனா அவர் நாம் தமிழர் என்கிற ஒரு போர்வையில தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வந்திருக்கிறாரு. தமிழர் என்கிற போர்வையை போட்டுக்கொண்டு தமிழர்களோட உழுந்து தமிழர்களோட ஊடுருவி தமிழினத்தை அழிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் அவர் உள்ள வந்திருக்கிறார். அவரை பற்றி நாம் முழுமையாக நம்ம திமுகவாலே மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. பிஜேபி என்றால் ஒரு காவி கூட்டம், ஒரு ஆர் எஸ் எஸ், பார்ப்பனர் என்றால் ஒரு புலிமொழி கூட்டம். இப்படி நம்ம வந்து ஒரு மதவெறி ஜாதி வெறி பிடித்தவர்கள் என்று நம்ம நேராக கண்டுகொள்ள முடிகிறது. ஆனால் சீமான் போன்றவரை நம்மால் கண்டுகொள்ள முடியவில்லை. தந்தை பெரியார் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏங்க நீங்க தான் தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு இருக்கிறீங்களா, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு இருக்கிறீங்க, நீங்க ஏன் மூணு விழுக்காடு உள்ள பார்ப்பனரை பார்த்து அலறீங்க, ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்டாங்க. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாங்க, அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைங்க, அது நீங்க சொல்றது உண்மைதான். இப்போ ஒரு ஆயிரம் பேர் கூடுற ஒரு வியாபார சந்தை ஒண்ணு இருக்குங்க. வியாபார சந்தையில ஆயிரம் பேர் கூடுறாங்க, ஆயிரம் வியாபாரிகள் வராங்க, அவங்க வியாபார தோரணமா வருவாங்க, வியாபாரத்தை பார்ப்பாங்க, பொருளை வாங்குவாங்க, பணம் கொடுப்பாங்க, இந்த கவனத்துல இருப்பாங்க. அந்த ஆயிரம் பேருக்கு முன்னாடி மூணு பேர் முடிச்சவைக்கு உள்ள நோயினான்னு வச்சுக்கோங்க, அந்த ஆயிரம் பேருடைய அச்சம் அந்த முடிச்சவைக்கு மேலதாங்க இருக்கும். அந்த நிலைதான் இன்று சீமானோட நிலை. இந்த நிலை அவருக்குள்ளே அவர் அதை பூர்த்தி கொள்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த நாட்டை பக்குவப்படுத்தி சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூக நீதி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அதனுடைய அடிப்படை அதுக்காக உற்ற தோழராக திராவிட திராவிடர் கழகம் இருக்கிறது. தந்தை பெரியார் நினைவு நாளை அனைவரும் கொள்கை நாளாக ஏற்றுவோம் என்று கூறி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக கழக செயலவர் தலைவர் அம்மா வீரமர்த்தினி அவர்கள் உரை நிகழ்த்தார்.